Hello guys, welcome back to our channel. ஏன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஆன்மீக தகவலை வந்து நம்ம சேனலை ரொம்பவே பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் ஆடி பௌர்ணமியில் என்ன மாதிரி பலனெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம்னாலே ஒரு சிறப்பு தாங்க. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் மட்டும் நிறைய விசேஷங்கள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆடி மாதத்தில் நம்ம செய்யும் வழிபாடுகள்னால தெய்வங்களில் அனைவரும் வந்து எளிதில் மனம் மகிழ்ந்து நம்ம வீடு தேடியே வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அருள் இந்த ஆடி மாதத்தில் நம்மளால் சுலபமாக பெற்று நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதிலேயும் ஆடி அமாவாசை பௌர்ணமி வந்துட்டாலே மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஆடி பௌர்ணமியில் வந்து எந்த வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ, குறிப்பாக முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் பேசப்படுது. எல்லா இடத்துலையும் வந்து முதல் தெய்வமாக விநாயகரை வணங்க சொல்லுவாங்க. ஓகே, அடுத்ததாக வந்து குலதெய்வத்தை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாம் குலதெய்வத்தை வணங்கினால்தான் அவர் ஒரு கேட் பாஸ் மாதிரி கொடுப்பாருங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் அடுத்த தெய்வங்கள் வந்து நமக்கு வழிவிடும் என்பது ஐதீகம். ஆடி மாத பௌர்ணமி என்பது வந்து முக்கியமாக சிவ வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் அம்மன் ஆலயங்களிலும் கூட விசேஷங்கள் வந்து நிறைய நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இந்த பௌர்ணமி தினத்தில் வந்து அம்பிகையை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது. அதுலேயும் அன்னை தேவி பராசக்தியை இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் வந்து நம்ம பூஜை செஞ்சோம்னா அன்னையின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த விசேஷமான நாட்களில் வீட்டில் அல்லது கோயிலில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இந்த எண்ணெய்களை வந்து தான் பெரிய சிக்கலாகவே இருக்குது. எது ஒரிஜினல் டூப்ளிகேட் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களில் வந்து சில ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்ததில்ல பஞ்சதீப எண்ணெய், அதில் வந்து எல்லாமே எல்லா எண்ணெயும் கலந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எண்ணெயில் வந்து விளக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, எஸ். ஆனால் ஏற்கனவே எண்ணெய் வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானே தெரியல. மேக்ஸிமம் டூப்ளிகேட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலாக கிடைச்சா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது கைஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட்ஜெட்டுக்கு பத்தாது. ஓகே, இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம பூஜை வழிபாடுகள் செய்தாலே போதும். மனமார்ந்த பூஜைகளும் வழிபாடுகளும் வந்து மனமார்ந்த அருள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படின்றாங்க. அம்பாளுக்கு வந்து இந்த விசேஷமான நாட்களில் அபிஷேகங்கள், மாலை சாற்றி, புடவை சாற்றி, பொங்கல் படையலிட்டு வழிபட்டால் நம்ம குடும்பத்துக்கு வளமும் நிம்மதியும் குடிக்கொள்ளும் அப்படின்னு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். எஸ், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னா ரொம்பவே சிக்கல் தான். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல தான் சிக்கல்னா வீட்லேயுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். ரொம்பவே குறிப்பிட்ட நாளான சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமியில தான் ஞான கடவுளான ஹயர்கிரீவர், ஸ்ரீ ஹயர்கிரீவர் வந்து இந்த பௌர்ணமி தினத்தன்று அவதரித்தார் அப்படிங்கிறது புராண கூற்று. எனவே இந்த ஆடி பௌர்ணமி நாளில் நம்ம ஹயர்கிரீவரை வழிபட்டால் அஞ்ஞானம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகள் வந்து கல்வியில் வந்து ஜொலிப்பார்கள். என்னதான் எத்தனை கடவுளை கும்பிட்டாலுமே வந்து நமக்கு ஞானமே வரமாட்டேங்குதே அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குன்னு ஒரு சில டைம் இருக்குல்ல, முறையான பயிற்சிகள் சரியான பயிற்சிகள்னு வேணும். அப்போ தான் நம்மளால் அதை கரெக்டான பாதையை நோக்கி போக முடியும். ஹயக்ரீவரை வழிபடும் போது நமக்கு கல்வியும் ஞானமும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழலாம் அப்படின்னு புராண கூற்று இருக்கு. பெண்கள் அம்மன் கோவிலில் காலையில் மாலையும் விளக்கேற்றி வழிபட்டால், மாலை சாற்றி, அதாவது மாலை அம்மனுக்கு வழி சாற்றி விளக்கேற்றி வழிபட்டால் குடும்பத்தில் வந்து நிம்மதி தவழும் மற்றும் தரித்திரம் இருக்கு இல்லைங்களா, அது விலகும் என்பது ஐதீகம். ஆடி மாத பௌர்ணமி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உணவு எதுவும் அருந்தாமல் விரதம் இருக்க ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ வீட்டின் பூஜை அறையில் அம்பாள் படத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். மேலும் அருகில் இருக்கிற கோயிலுக்கு கூட நம்ம சென்று பூக்களால் அர்ச்சனை செஞ்சு மாலை அணிவித்து வழிபடலாம். அந்த பூக்கள் வந்து சிவப்பு மஞ்சள் கலந்ததாக இருக்கலாம், மஞ்சள் கலந்த வஸ்திரமாகவும் இருக்கலாம், சிவப்புக்கள் ஆபரணம் அணிவித்தும் வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நெய்வேத்தியத்தை வந்து நம்ம கோயிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா நம்ம குழந்தைகளுக்கும் வியாபாரத்திலும் பாக்கியம் உண்டாகும், தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு நிறைவு பெறும் நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் சுபிட்சம் ஏற்படும். இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து தகவலையும் வந்து நீங்கள் சரி பார்த்து ஆராய்ந்து பின்பற்றுங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை தான் நம்ம நம்ம சேனலில் முன்வைக்கிறோம். கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். ஸோ ஆராய்ந்து பின்பற்றுவோம். நன்றி.